காலை வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கிறீங்களா? இந்த வீடியோவில் நம்ம துலாம் ராசிக்கான பிரத்யேகமான தினசரி ராசி பலன்களை நம்ம பார்த்துட்டு வரோம். மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்களும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பாருங்கள், நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் நம்ம துலாம் ராசிக்கான முக்கிய விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று இரவு எட்டு மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒரு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை பூசம், பின்பு ஆயில்யம். சந்திராஷ்டமம் உத்திராடம் நட்சத்திரம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன், கன்னியில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி மற்றும் குரு. இன்றைய துலாம் ராசிக்கான கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் ஆகியவை இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இன்று சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். இந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் அமைதியான மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாகும். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நமது Thulam today rasi palan சேனல் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இன்றைய தினத்தில் துலாம் ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் நிர்வாக பணியில் நிர்வாகத்துறையில் இருப்பவர்கள் சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்றாக இல்லை உள்ளது. இன்றைய தினம் அன அளவுக்கு அதிகமாக மனக்கவலையில் நீங்கள் கொள்ள வேண்டாம். அது உங்களது மன அமைதியை கெடுத்துவிடும். எனவே இன்றைய தினம் உங்களது கவலைகளை நீங்கள் ஒதுக்கி வைத்துவிட்டு உங்களுக்கு மகிழ்ச்சியான விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். மேலும் இன்றைய தினம் ஏதாவது ஏக்கம் மற்றும் கடுகடுப்பு மற்றும் கவலையும் உடலை மோசமாக பாதிக்கும் என்பதால் இன்றைய தினம் அவற்றை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அதாவது ஏதாவது ஏக்கம் இருந்தாலும் தவிர்த்து விடுங்கள். ஏதாவது கோபம் ஏற்படும் எரிச்சலூட்டும் செயல்களை உங்களுக்கு சுற்றி நடந்தால் அதை நீங்கள் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. இன்றைய தினம் உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் வழியாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. உங்களுக்கு நல்ல ஒரு நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் தந்தையின் ஆரோக்கியம் நிமித்தமான விஷயங்களில் சற்று கவனங்கள் செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்றாக உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களது பெற்றோரின் உடல்நலில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். உங்களது தேரா தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாகவே இருக்கும். உங்களது ஆரோக்கியம் மிக சிறப்பாக ஒரு தெளிவாக இருக்கும் நாளாக இன்றைய தினம் அமைய பெறுவீர்கள்.
இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியான விஷயங்கள் உங்களது இல்லத்தில் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் மற்றும் நிம்மதி அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்தத்தன்மைகள் படிப்படியாக குறைந்து வியாபாரம் சூடு பிடிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு இதன் மூலமாகவும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நாளாக அமை அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் இன்றைய தினம் ஆரஞ்சு மற்றும் கோல்டு. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் நான்கு. நண்பர்களே, இன்றைய தினம் இன்றைய தினம் அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி பெறும் நாளாக உள்ளது. சிறிது காலதாமதமாக கிடைக்கப்பெற்றாலும் அந்த அரசு வழி உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதியான ஒரு ஏக்கங்கள் தீரக்கூடிய, நீண்ட நாளைய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உலக வாழ்க்கை பற்றிய உங்களது புதுவிதமான கண்ணோட்டங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் புதிய புதிய கனவுகள் பிறக்கும் நாளாக, அற்புதமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடல்நலன் சீராக, நீண்ட நாள் நோய் நீண்ட நாட்களாக உங்களை வருத்தி கொண்டிருக்கும் நோய் சீராக நீங்கள் மாற்று மருத்துவத்தை பயன்படுத்திக் கொள்வது இன்று மிகவும் ஒரு நல்ல பயனை தரும். இன்றைய தினம் மாற்று மருத்துவம் மூலமாக உங்களது உடல்நலன் சீராக வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே புதிய ட்ரீட்மெண்ட்டை இன்று ட்ரை பண்ணுங்கள். இன்றைய தினம் துலாம் ராசி அன்பர்கள் இதை முக்கியமாக செய்தே ஆக வேண்டும். ஏதேனும் நீண்ட நாட்களே நோய் இருந்தால் கண்டிப்பாக புதிய ட்ரீட்மெண்ட்டை இன்று ஏற்படுத்திக் கொண்டு அதன் மூலமாக நல்ல பலனை நீங்கள் காண முடியும். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தையோ அல்லது வீட்டினையோ இடமாற்றம் செய்வது குறித்த யோசனைகள் இன்று உங்களுக்கு அதிகமாக காணப்படும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு தபாலில் ஒரு கடிதம் வந்து உங்களது ஒட்டுமொத்த குடும்பத்திற்கு மகிழ்ச்சியை ஒரு செய்தியை கொண்டு வரக்கூடிய நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது கனவுகளை நீங்கள் இன்று ரொமான்டிக் பார்ட்னருடன் ஆனந்தமாக கொண்டாடுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு மிகவும் ஒரு ஆனந்தமான நாளாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது ரொமான்டிக் உணர்வுகள் உங்களது பார்ட்னருடன் இருப்பதில் அதிக ஆனந்தம் தரும். இன்றைய தினம் நீங்கள் அவசரப்பட்டு காதலில் எந்த ஒரு முடிவையும் எடுத்து விடாதீர்கள். இதனால் பிற்காலத்தில் சற்று வருத்தப்பட நேரிடலாம். இதுவரை உங்களுக்கு மகிழ்ச்சி இல்லாத வாழ்வுகள் இருந்தாலும் இன்று முதல் உங்களுக்கு மிகவும் ஒரு இனிமையான வாழ்வுகள் இன்று உங்களுக்கு அமையப்பெறும். உங்களுக்கு கடவுள் அருளால் இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்வுகள் இனிக்க இனிமையானதாக அமையும். உங்களது மனதை வென்ற காதலர் இன்றைய தினம் உங்களது சொல் கேட்டு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நகைச்சுவை உணர்வுடன் காணப்படுவார். துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சற்று நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். குறிப்பாக நிர்வாகம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் நிதானம் மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அவசரப்பட்டு எந்த காரியத்தையும் செய்துவிட வேண்டாம். உங்களுக்கு இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக நல்ல நன்மைகள் நடைபெறும். மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலையில் உங்களது நண்பர்கள் மூலமாக நல்ல உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு நண்பர்களால் இன்றைய தினம் மிகவும் நன்மை உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது தொழில் மிக சிறப்பாக வளர்ச்சி அடையும். வியாபாரத்தில் இதுவரை இருந்து வந்த மந்தத்தன்மை நீங்கும். இன்று முதல் உங்களுக்கு மிகவும் ஒரு புத்துணர்வான ஒரு நல்ல சூடு பிடிக்கக்கூடிய வியாபாரத்தை நீங்கள் அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது தந்தையின் உடல்நலத்தில் சற்று ஆரோக்கியம் செலு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்றாக உள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல உதவிகள், உங்களுக்கு அரசு வழியிலான உதவிகள் நீங்கள் எதிர்பார்த்து இருந்தால் அது கண்டிப்பாக இன்று கிடைக்கப் பெறுவீர்கள்.
இதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி மற்றும் மன நிம்மதி அதிகரிக்கும் நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு உலக வாழ்க்கை குறித்த ஒரு புதிய கண்ணோட்டங்கள் ஏற்படுத்தி கொண்டு அதை நோக்கி நீங்கள் இன்று புதிய ஒரு எண்ணங்களை உருவாக்கி கொண்டு மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது கனவுகள் மனதில் புதிதாக உதயமாகும் நாளாக அமையப்பெறுவீர்கள். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அவங்க ராசி பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். கண்டிப்பாக இது உங்களுக்கு உபயோகமாக இருக்குதா இல்லையா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அது எங்கள் வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ண உதவியாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ நாளைய வீடியோவில் நாளை ராசி பலன்களுடன் உங்களை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.